என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனா? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன் மனம், உதவி என்று சொல்லி ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்காக போய் உதவி செய்கிறார். அதே நேரத்தில் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகிறார். ஏன் இப்படி இருக்கிறார்? உதவி என்று உன்னிடம் வந்தால் உன்னால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடு. உன்னை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்வது தவறல்ல. ஆனால் நீ உதவி செய்ய போய் நீ மற்றவரிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் சொல்கின்றேன். என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யாருடைய மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான் குழந்தையே. ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால், அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது. என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி மற்றவர்களுக்கானாலும் சரி ஒன்றுதான் என்று வேறு எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வசந்தமாய் வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இருதயத்தில் சுமந்து அரவணைத்து காப்பேன். தனக்கு வலிக்கின்ற மாதிரிதான் எல்லோருக்கும் வலிக்கும் என்ற உணர்வு இருந்தாலே போதும். துரோகமும் பழிவாங்கும் எண்ணமும் அறவே தோன்றாது குழந்தையே. கவலைப்படாதே குழந்தையே. உன் வாழ்வில் நான் விலக்கேற்றி விட்டேன். இனி உனது வாழ்வு மிக ஒளிமயமாக இருக்கும். உன் குடும்பம், தொழில் மிக சிறப்பாக இருக்கும். நல்லதே நடக்கும். கலங்காமல் தைரியமாக இரு. பிறருக்கு கை கொடுக்க நீ தயாரானால் உன் கரம் பிடிக்க இறைவன் தயாராவான். அவருடைய பாதங்களையே நாடுங்கள். அப்போது நம்முடைய அனைத்து பாவங்களும் விலகி மறைந்துவிடும். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன் குழந்தையே? உனக்கானதை பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்தில் உனக்கானது உன் கையில் வந்து சேரும். அது வரைக்கும் நீ சற்று பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டிரு. என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது. ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. சரியான நேரத்தில் அந்த திட்டத்தை நான் நிறைவேற்றுவேன். எப்போதும் என் மீது நம்பிக்கை வை. அந்த நம்பிக்கையே உன்னை வாழ்வில் கரை சேர்க்கும்.
நான் உனக்கு சிலவற்றை தாமதமாக தருகின்றேன் என்றால் அது தரமானதாக இருக்கும். சோர்ந்து போகாது. ஒவ்வொரு கணமும் வாழ்க்கை ஒன்றை உணர்த்துகின்றது. இந்த வாழ்க்கையில் நிலையானது எதுவும் இல்லை என்பதை. உண்மையில் கஷ்டங்கள் நம்மளை ஒன்றும் செய்வதில்லை. அதை பற்றிய பயம்தான் மனதை கலக்கி அறிவை குழப்பி நம் நிலையை மாற்ற செய்கின்றது. கஷ்டத்தை கண்டு கலங்காதே குழந்தையே, தைரியமாக இரு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். தோல்வி என்பது அசிங்கமும் இல்லை, அவமானமும் இல்லை. தோல்வி என்பது அனுபவம். தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவது தான் அசிங்கம், அவமானம். முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் செய்த பயிற்சியின் மதிப்பு குறையாது குழந்தையே. போலி நபர்களிடமிருந்து விலகி இரு. ஏனென்றால் அவர்கள் உன்னை எப்போது தூக்கி எறிவார்கள் என்று உனக்கே தெரியாது. இந்த உலகத்தில் பல பேருடைய முன்னேற்றத்திற்கு திசை திருப்பிய வார்த்தை மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்று. யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாதே குழந்தையே. உன் பாதையை நீ தீர்மானித்து அதில் நியாயமாக பயணம் செய். உனக்கு துணையாக நான் வருவேன். அனைத்தையும் கடந்து செல்லும் ஒருவரால்தான் கஷ்டங்களில் சிரிக்க முடியும். உனது வலிகள் நீ யார் என்பதை தீர்மானிப்பதில்லை. அந்த வலிகளில் இருந்து நீ எப்படி மீண்டு வருகின்றாய் என்பது தான் நீ யார் என உனக்கு காட்டும். ஏமாற்றங்கள் நமக்கு புதிதல்ல, ஏமாறும் விதம்தான் புதிது. சில நேரங்களில் அன்பால், சில நேரங்களில் நம்பிக்கையால். நீ நீயாக இரு. அடுத்தவர் என்ன நினைக்கின்றார்கள் என்று யோசிக்காதே. ஏனெனில் இங்கு யாரும் நல்லவர்கள் கிடையாது குழந்தையே. அவமானம், தோல்வி, வறுமை இவையாவும் நம்மை நல்ல சிலையாக மாற்றும் சிற்பிகள். பொறுமையாக இரு குழந்தையே, உனக்கானது உன்னை வந்தடையும். நீரின் வேகத்தை ஒரே சீராகத்தான் வைத்தேன். ஆனால் ஓட்டத்தில் முந்துகின்ற நீர் சேற்றாய் கலங்குகிறது. தங்கி செல்கின்ற நீர் பாறைகளின் ஊற்றாகிறது. உன்னையும் பொறுக்கத்தான் சொல்கின்றேன். நம்பி இரு. வற்றாத ஊற்றினைப் போல் கருணை உன் மீது பொழியத்தான் போகின்றேன். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக இருக்க விரும்பாதே. உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன் குழந்தையே. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். கிளி அதிகமாக பேசும், ஆனால் அதனால் உயரமாக பறக்க முடியாது.
ஆனால் கழுகு அமைதியாக இருக்கும். ஆனால் வானத்தையே தொடும் சக்தி கொண்டது அது. நீயும் கிளியாக இல்லாமல் கழுகாக இருந்து பார் குழந்தையே. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் என்றும் விரும்புகின்றேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். கவலைப்படாதிரு. அன்பு குழந்தையே, வலிகள் நிறைந்த வாழ்க்கை பயணத்தை பயணிக்கத் தொடங்கினாய். செல்லும் வழியில் உறவினர்கள் உன்னை பூக்கள் போன்று வரவேற்பார்கள் என்று நினைத்தாய். ஆனால் அவர்களோ காலில் குத்தும் முல்லை போல உன்னை நினைக்கின்றார்கள். கலங்காதே குழந்தையே, ஒரு சிலர் அப்படித்தான். இவர்களிடமிருந்து விலகி இருப்பதே உனக்கு நல்லது. வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பது ஒரு கலை. ஆனால் அதை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாக தெரியும். விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தவறில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டும் காட்டு. உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவது நீ மட்டுமே. வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும், எதுவானாலும் கடந்து போகுமே தவிர நின்று விடாது குழந்தையே. நீ வியப்படையும் வகையில் உன் இல்லத்தில் மங்களகரமான ஒரு நிகழ்வு நடக்கப் போகின்றது. நான் அதை நடத்தி வைப்பேன். இனி மகிழ்ச்சியாக இரு. மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். என் வாக்கு என்றும் பொய்க்காது குழந்தையே. உன் கண்களில் இருந்து வடியும் ஒவ்வொரு துளி கண்ணீரின் வலி எனக்கு தெரியும். கலங்காதே. இனி உன் கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி உண்டாகும். தடைகள் நீங்கும். நினைத்த காரியங்கள் நடக்கும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். கலங்காமல் தைரியமாக இரு. வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றி அமைப்பேன். என் வைரமே, வாழையடி வாழை போல் உன் குலம் தலை தொங்கும். ஊர் போற்ற ஒப்பற்ற வாழ்வு பெறுவாய். யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்போதும் என் பிள்ளையாக இருப்பாய். எந்த செயலையும் தயங்காமல் செய். உள்ளே இருந்து உன்னை இயக்குவது நானே. நீ மற்றவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்ததையும் நான் நிறைவேற்றி இருக்கும் போது என் பிள்ளையின் தேவையை நானே பூர்த்தி செய்வேன் என்று உனக்கு நான் உறுதி செய்கின்றேன் குழந்தையே. எத்தனை துன்பம் வந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று இறைவன் மேல் நம்பிக்கை வை. கடல் அளவு துன்பம் கூட கடுகளவாகிவிடும். கலங்காதே. உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமோ நடக்காதா என்பதை நான் சொல்வேன். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருவேன். கலங்காமல் இரு. சோதனையை கொடுக்க தெரிந்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது.
தெளிவாக இரு. முயற்சியை ஒருபோதும் கைவிடாதே. இலக்கில் கவனமாயிரு. வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்தபடி வாழ்பவன் புத்திசாலி. பிடிவாதமும் வரட்டு கௌரவமும் இருக்கும் வரை எந்த உறவும் உண்மையாக இருக்காது. இருந்தாலும் அது நிலைக்காது. மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்க செய்யாது. கலங்காதே குழந்தையே, என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். நீ ஒருபோதும் தனிமையை உணரமாட்டாய். எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. நடப்பது நடக்கட்டும். நாடி வந்த உன்னை நட்டாற்றில் விட்டுவிட மாட்டேன். சத்தியம் எப்போதும் தோற்பதில்லை. நீ தோற்க பிறந்தவன் அல்ல என்பதை உணர்ந்து கொள். நான் இருக்கின்றேன் உன்னோடு. காலம் கடந்தும் காத்திருக்கின்றான். விரைவில் எல்லாம் மாறும் குழந்தையே. உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்தவும் முடியாது. அதேபோல் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள். ஆனால் ஒருபோதும் வீழ்ந்துவிட மாட்டார்கள். பெரும் துன்பத்தில் உள்ளவர்கள் மிகுதியான சந்தோஷத்தை அடைவார்கள். காற்றை போல் என்றென்றும் நான் உன்னை சூழ்ந்திருப்பேன் குழந்தையே. என்னை நீ தேடி வந்துள்ளாய் என நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். உண்மை அதுவல்ல. யானை உன்னை அழைத்தேன் உன் பரிதவிப்பை நீக்க. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப் போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து அனைவரும் வியக்கும் வண்ணம் நான் உன்னை உயர்த்தப் போகின்றேன். தொட முடியாத தூரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் கனவை நான் நனவாக்குவேன். நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகின்றாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த அனைத்தும் சுபமாக முடியும். நீ என்றென்றும் என் அரவணைப்பில் ஆசிர்வாதத்துடன் இருப்பாய் குழந்தையே. எதை கொடுக்கின்றாயோ அதுவே திரும்பப் பெறுவாய், வட்டியுடன். அது அன்பானாலும் சரி, மரியாதையானாலும் சரி, வார்த்தையானாலும் சரி. உனது துக்கம் மகிழ்ச்சியாக மாறும் நேரம் இது. உனக்கு என்ன தேவை என்பதை நினைவில் வைத்திருக்கின்றேன். விரைவில் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். நான் இருக்க பயம் ஏன் குழந்தையே? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில்.